Welcome to my channel. இன்றைக்கி வந்து வெள்ளை முள்ளங்கியினோட மருத்துவ குணங்கள், நமக்கு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது, நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நமக்கு நாக்கு வறட்சி, உடம்புல நீர் இல்லாமல் போகிறது, அதாவது டீஹைட்ரேட் ஆகிறது, அதெல்லாம் அவாய்ட் ஆகும். அடுத்து இது நார் சத்து நீர் சத்து இருக்கிறதுனால நமக்கு மோஷன் ப்ராப்ளம், நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் தடுக்கப்படுது. மலச்சிக்கல் இல்லைனாவே மனுஷனுக்கு வந்து மூலம் வராது, முள் மூலம் வெளி மூலம் அதெல்லாம் வராது. அப்படியே வந்தவங்களுக்கு கூட இது என்ன செய்யுதுன்னா வலி, அந்த ரத்தப்போக்கு இதெல்லாம் வந்து தடுத்து ஸ்மூத்தாக பண்ணிடுது. அடுத்து வந்து செரிமானம், நம்ம டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதையும் இந்த முள்ளங்கி வந்து சால்வ் பண்ணிடுது. அதோட வயிற்றில் புண்ணு இருந்தால் கூட ஆற்றக்கூடிய சக்தி இந்த முள்ளங்கிக்கு இருக்குது. இப்போ உடல் பருமனாக இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா இதில் நீர் சத்து, அதே மாதிரி நார் சத்து இருக்குது, கொஞ்சமாக ப்ரோட்டீன் இருக்குது, கொஞ்சமாக கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ வந்து டயட் எடுக்கிறவங்களுக்கு எடை குறைப்பு செய்கிறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் இதை ஜூஸாவோ அல்லது முள்ளங்கியை வந்து மற்றபடி பொரியலாவோ இல்லை சாம்பார்லேயோ ஏதோ ஒன்று ஒரு இதில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவ்வளோ நல்லது. பொதுவாக இந்த வேருக்கு இருக்க வேரில் காய்க்கக்கூடிய கிழங்குகள் காய்களுக்கு எல்லாமே வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ வந்து இதுலேயும் நைட்ரஸ் ஆக்சைடு இருக்குது. அந்த நைட்ரஸ் ஆக்சைடு என்ன செய்யுதுன்னா இதயத்தோட தசைகளை வலுவடை செய்து அதை ஃப்ளெக்சிபிளாக மாற்றி அது வந்து எடை, அதாவது அதிகப்படியான இடைவெளியை கொடுக்குது. அதனால் இரத்த குழாய் வந்து விரிவுபடுத்துது. விரிவுபடுத்துறதுனால ரத்தம் வந்து தடையில்லாமல் சீராக போய் நமக்கு வந்து இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. இது வந்து பித்தப்பையில் உள்ள கற்கள், பித்தப்பையில் கற்கள் வராமல் தடுத்து பித்தப்பையை வந்து பாதுகாக்குது. அதே மாதிரி கல்லீரலில் வந்து கல்லீரலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் நீக்கி இந்த ஜான்டிஸ் அந்த மாதிரியெல்லாம் நோய் வராமலும் வீக்கம், அது தொற்று இதெல்லாம் வராமல் கல்லீரலையும் இது பாதுகாக்குது. சிறுநீரக கற்கள், நம்ம உடம்புல நீர் சத்து அதிகம் இருக்கிறதுனால சிறுநீரக கற்களை என்ன செய்யுதுன்னா உடச்சி வெளியே அனுப்பிச்சிடுது. அதேமாதிரி சின்ன சின்ன கட்டி இல்லை வீக்கம் உள்ளுக்கு சிறுநீரகத்தில் தொற்று இதெல்லாம் இருந்தாலும் இது தவிர்க்க வைக்கிது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சிறந்த ஒரு இதெல்லாம் மருத்துவர்களால் ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். அதனால் நம்ம வந்து இதை நிறைய சாப்பிட்லாம். இதில் வந்து கொலாஜன், விட்டமின் சி இருக்கிறதுனால இது தோலுக்கு நல்லது. விட்டமின் சி வந்து பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு இருக்குது. அதனால் என்னென்ன விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை உடம்புல கொடுக்குது. அதனால் நம்ம உடம்பு வந்து தொற்றுக்கள்லேருந்து, அதாவது வைரல் தொற்று, ஃபங்கல் தொற்று, அப்புறம் வந்து இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படுற தொற்று, இதில் இருந்தெல்லாம் வந்து நமக்கு பாக்டீரியா இதுக்கிட்டேருந்து பாதுகாப்பு அளிக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த ஏற்படுற தொற்றுக்கள், பூஞ்சை காளானால் ஏற்படுற தொற்றுக்கள், அதே மாதிரி பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கும் இது நல்ல சிறந்த ஒரு வராமல் தடுக்கக்கூடிய முதலுதவிக்கான ஒரு மருந்தாக பயன்படுது. புற்றுநோய், எந்த வகை புற்றுநோய் இருந்தாலும் இதில் உள்ள பாலிபினால்ஸ் வந்து அந்த புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுத்து நமக்கு புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்குது. நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த முள்ளங்கி சாப்பிட்றதுனால அவங்களுக்கு என்ன நன்மை ஏற்படுதுன்னா, இதில் வந்து முள்ளங்கியில் வந்து அதாவது ஒரு கூட்டுப்பொருள் இருக்குது. அந்த கூட்டுப்பொருள் என்ன சொன்னால் அடிபோனெட்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புல வந்து சர்க்கரையோட அளவு வந்து குறைக்கிறதுக்கு உதவுது. அதனால் நம்ம சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்கும் இது பயன்படுது. அதனால் சுகர் பேஷண்ட்ஸும் இதை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து விட்டமின் பி இருக்குது, சி இருக்குது, கால்சியம் இருக்குது, கே விட்டமின் இருக்குது. கால்சியம் உங்களுக்கு தெரியும், மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கு இது. அதே மாதிரி இதில் அதாவது ஃபோலேட்ஸ் இருக்குது. அதுவும் வந்து நம்ம உடம்புக்கு நரம்பு மண்டலத்துக்கும் இரத்த குழாய்க்கும் ரொம்ப நல்லது. நமக்கு வந்து அனிமியா வராமல் தடுக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால நமக்கு பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணி பிபி வந்து ரொம்ப ஹையாக போகாமல் நார்மலாகவே இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இன்னும் இது வந்து நமக்கு தாகம் எடுக்காமல் உடம்புல எப்பயுமே நீர் இருக்கிறது. சம்மர்லாம் இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. நமக்கு வெள்ளரிக்காய் மாதிரி இதுவும் உடம்புல வந்து நீரை சேர்த்து வச்சுக்கக்கூடியது. நீர்க்காய் தானே, அதனால் நமக்கு வந்து தாகம், வறட்சி இதெல்லாம் ஏற்படாது. ஸோ வந்து நமக்கு முள்ளங்கி நல்லா ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். நம்மளே கூட வீட்டில் ஒரு தொட்டியில் முள்ளங்கி விதையை போட்டு அப்பப்போ அந்த கீரையை யூஸ் பண்ணலாம். நம்ம அந்த முள்ளங்கியையும் எடுத்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. இது மூளைக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த இதில் உள்ள சில சத்துக்கள் வந்து நம்ம அதாவது இதில் நிறைய நமக்கு மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வைட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கும் முள்ளங்கி உங்களுக்கு கிடைக்கிது என்ன கடையில் தான் விற்கிறாங்க. பட் கீரை கிடைக்காது, கொஞ்சம் காய் முள்ளங்கி மட்டும் கிடைக்கும். அதை வாங்கி நீங்களும் டெய்லி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டயட்டு இருக்கிறவங்களாம் அதை யூஸ் பண்ணலாம். எல்லாருமே தைரியமாக இதை சாப்பிட்லாம். ஆனால் வந்து இந்த நெஞ்செரிச்சல், நெஞ்சு படபடப்புன்னு இருக்கிறவங்க வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.